வியூவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா Saro tech Cad tutorials வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். எதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா CAD. CAD means computer aided design நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இது பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கு நான் இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பேன். அது டிப்ளமோவாக இருக்கட்டும் இல்லை இன்ஜினியரிங்காக இருக்கட்டும். ஓகே, நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் பார்த்து வந்தவங்க அப்படிங்கிறவங்களுக்கு என்னென்னா இன்ஜினியரிங்னா என்ன, இன்ஜினியரிங் வேல்யூ இருக்கா, இன்ஜினியரிங் படித்தா ஏன் வேல்யூ இல்லை இப்போது அப்படிங்கிறத பற்றி தான். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா இன்ஜினியரிங் படித்தா கண்டிப்பாக வேல்யூ இருக்குது. ஓகேவா? ஏன் அப்படின்னா நீங்கள் படிக்கிறது எல்லாமும் மேக்ஸிமம் நிறைய மேத்தமெட்டிக்கல் பேப்பர்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மாதிரி இருக்காது. இப்போது எம் ஒன் மெக்கானிக்கல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் மெக்கானிக்கல் படிச்சனாலும் சொல்கிறேன், M one, M two, M three, M four இருக்குது, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் இருக்குது, டை டைனமிக்ஸ் பேப்பர் இருக்குது, இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி டஃப் சப்ஜெக்ட்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி வரனால உங்களுடைய பிரெயின் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரெயின் இல்லை, பொதுவாகவே மேத்தமெட்டிக்ஸ் இப்போது எம்எஸ்சி மேக்ஸ் இந்த மாதிரிலாம் மேக்ஸ் படித்தவங்களுக்கு மேக்ஸ் மேடம், மேக்ஸ் சாரு இவங்ககிட்டலாம் நீங்கள் வேணால் பாருங்கள், அவங்களுடைய பிரெயின் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா மேக்ஸை பொறுத்தளவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு அதிக ஒர்க் கொடுப்போம். எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் எதையுமே படித்து எழுதுகிற மாதிரி இருக்காது, நீங்கள் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஃபார்முலா வச்சுருப்பீங்க, அந்த கிவன் டேட்டா வச்சு இந்த ஃபார்முலாவை அதில் அப்ளை அப்ளை பண்ணி ஏகப்பட்ட ஈக்குவேஷன் சால்வ் பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலாவில் கொண்டு வருவீங்க. ஒரு கடைசியில் ஒரு ஈக்குவேஷன், இதுதான் ஆன்சர் அப்படின்ட்டு. அந்த ஆன்சரு நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, அது எப்படி வந்தது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிச்சு கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்திருப்பீங்க. ஓகேங்களா? அதனால நமக்கு கிரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன். உண்மையும் அதுதான். நீங்களும் வேணால் செக் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏன் வேலை இல்லை அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கிறவங்க எல்லாருமே இன்ஜினியர்ஸ் இல்லை. ஃபர்ஸ்ட் அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இன்டர்வியூ போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட கேட்குற கொஷின்ஸ்ன்னு ஒரு சில கொஷின்ஸ் இருக்கும், ஒரு டென் கொஷின்ஸ்னு வச்சுக்கோமே. அதை உங்ககிட்ட ரைஸ் பண்ணுறப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியர் அப்படின்னா அதுக்கு கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணியே ஆகணும். ஒருவேளை பண்ணலை அப்படின்னா ஏன் பண்ண முடியல? ஓகே, அதுக்கு தான் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா இன்ஜினியரிங் படித்தாலே போதும், இன்ஜினியரிங் படித்தாலே நமக்கு லைஃப்லாம் மாறிடுச்சு அப்படின்லாம் இருந்தோம். இப்போ இன்ஜினியரிங்க்கான அப்படியே டவுன் ஆயிடுச்சு. ஏன்? Because ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் இப்போ நான் படிக்கணும் அப்படின்னா இப்போ என்னுடைய டுவெல்த்து மார்க் ஷீட் இருக்கு என்கிட்ட, டென்த் மார்க் ஷீட் இருக்கு, இது ரெண்டையும் வச்சுட்டு நான் போகிறேன். ஒரு காலேஜில் நான் கவுன்சிலிங் இல்லை டேரெக்டாக நான் போகிறேன், எனக்கு இன்ஜினியரிங் சீட்டு வேணுங்கிறேன், என்ன சீட்டுன்னு கேட்குறாங்க, எனக்கு சீட்டை கொடுத்துட்றாங்க. நான் மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கலில் போய் உட்காந்துறேன் ஸ்ட்ரெயிட்டாக. இவ்வளோ தான் ப்ராசஸ். பட் இதுக்கு முன்னாடி முன்னாடி உள்ள ஜெனரேஷன்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ரொசீஜர், அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு கொஷின் பேப்பர் அவங்க கிரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது ஒன்று வைப்பாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ங்கிறது ஒன்று வச்சு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வழியாக உள்ளே போனாங்க அப்படிங்கிற மாதிரிக்கே சொல்கிறாங்க. என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் நினைக்கலாம் இன்ஜினியர் நம்ம படிக்கணும் அப்படின்னு, பட் உங்களுக்கு தெரியாமையே உங்ககிட்ட ஒரு சில குறைகள் இருக்கும். இன்ஜினியரிங் படிக்க நீங்கள் தகுதியானவங்களா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுற விதமாக தான் அந்த எக்ஸாமை நடத்துனாங்க. உங்களுக்கு இதெல்லாம் தெரியும், இதை பற்றி பெருசாக நம்ம சொல்ல விரும்பலை. ஸோ நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ அது இல்லை. அதுதான் இன்ஜினியரிங் டவுன் ஆனதுக்கான கொஞ்சம் காரணமும் அதுதான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே இன்ஜினியரிங், முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேரில் நைன்டி பேர் என்ன பண்ணுறாங்க, இன்ஜினியரிங்க்கு ஜம்ப் பண்ணுறாங்க. ஏன் இன்ஜினியரிங் வேல்யூ அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாங்க. அவங்க நீங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, தம்பி நீ இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஏகப்பட்ட ஏக லட்சம் பல லட்சம் பேர் வெளியாகிறாங்க ஒரு வருஷத்துக்கு, அதில் நீயும் ஒரு ஆள், உனக்கு எப்படி வேலை கிடைக்கும், கிடைக்காமையும் போகலாம், கிடைக்கலாம் அப்படிங்கிறத நீ தான் டிசைட் பண்ணணும். அதனால என்னன்னா எக்ஸ்ட்ரா ஸ்கில் கற்றுக்கோங்க, நல்லா படிங்க அப்படின்லாம் நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இன்ஜினியரிங் வேல்யூ இல்லை அப்படின்னா இன்ஜினியரிங் ஈஸியாவா இருக்குது அப்படின்னா அதுவும் இல்லை தான். கண்டிப்பாக இன்ஜினியரிங் படிக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அதை பாஸ் பண்ணி அதில் ஏகப்பட்ட செமஸ்டர் நாலு வருஷம் ஃபஸ்ட் இயர்லேருந்து படித்தா M one M two M three M four கண்டிப்பாக இதுலேருந்து தாண்டி வந்தே ஆகணும். யார் சில பேர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுவாங்க, M one M two M three மட்டும் வரிசையாக இருக்கும். நிறைய பேர் என்னென்னா யூடியூப் யூடியூப் பார்த்து பண்ணுவாங்க. அது ஒரு சூப்பரான விஷயம். அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நான் உங்களை வந்து பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கிளாஸையும் தாண்டி நீங்கள் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த ஒரு ஏதோ ஒரு ஒரு சேனலை நீங்கள் லைக் பண்ணிவிட்டு அதுலேயே திரும்ப திரும்ப போய் பண்ணுறனால உங்களுக்கு ஈஸியாக அப்சர்வ் பண்ணுவோம். என்றைக்குமே படிக்கிறதுல ஒரு, அதுவும் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், படிக்கிறதுல ஒரு மூணு விதமாக வச்சுக்கோங்க. ஒன்று கண்ணால் பார்க்கணும், இன்னொன்று கையால் எழுதி பார்க்கணும், இன்னொன்று காதால் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுதான் இது மூணு தான். இது மூணு ஒரே டைமில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சம்மாக இருக்கட்டும் தியரியாக இருக்கட்டும் ஈஸியாக நீங்கள் அப்சர்வ் பண்ண முடியும். ஒன்று, நல்லா நீங்கள் வாசிங்க, வாயின் மூலமாக நல்லா உங்கள் காதுக்கு கேட்குற மாதிரி நீங்கள் படிக்கணும் தனி ரூமில். அப்போ அதுக்கு உங்கள் பேச்சு உங்கள் காது வழியாக உங்கள் பிரெயினுக்கு போகும். இன்னொன்று கண்ணு பார்த்துட்டு இருக்கு, ஒரு டயக்ராம் இருக்குன்னா கண்ணால் பார்க்கணும் கண்டிப்பாக. திரும்பவும் அந்த டயக்ராமை கையால் மூடி வச்சுட்டு இந்த சைடை நீங்கள் ரஃப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். மறந்துருச்சுன்னா இந்த சைடு எடுத்து நீங்கள் பார்த்துட்டு திரும்பியும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நிறைய இந்த மாதிரி இருக்குது. இதை பார்த்து தான் நம்ம இன்ஜினியரிங்லாம் கிளியர் பண்ணியிருப்போம். இப்போ இன்ஜினியரிங்க்கு எல்லாருமே இன்ஜினியரிங் போகிறது தான் பிரச்சனை. அதுதான். அப்போது அந்த ஒரு லட்சம் பேர் இப்போ எடுத்துக்கோங்க, அதில் நீங்களும் ஒரு ஆள், இல்லை நானும் ஒரு ஆள். இப்போது என்னை விட நீங்கள் ஒரு படி மேலே உங்களை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கணும். ஹைலைட் பண்ணி காமிச்சிட்டிங்கன்னா ஓகே, உங்களுடைய லைஃப் செட்டில், அவ்வளோதான். ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, ஒரு சூப்பரான கம்பெனி ஒன்று வந்துருச்சு, அதில் எப்படி நான் செலக்ட் ஆக போகிறேன்னு தெரியலை அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று, எல்லாருமே இன்ஜினியரிங் படிச்சிருப்பான், எல்லாருமே இன்ஜினியரிங்ல ரெசியூம்ல engineering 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 hundred percentage வேணாலும் ரிசல்ட் கொடுக்கணும், அது மேட்டர் கிடையாது. பட் உங்ககிட்ட என்ன இருக்குது? இந்த பேப்பர்ஸ்லாம் இல்லாமல் உங்க உங்களுக்குள்ள என்ன இருக்குது, இங்கே என்ன இருக்குது, அதுதான் ஸ்கில். ஓகே, அதனால தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணது கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன், அதாவது கேட். கம்ப்யூட்டர் இன்னைக்கு வந்து கம்ப்யூட்டர் இல்லாமல் எந்த இண்டஸ்ட்ரியுமே இல்லை, ரைட்? ஓகே, அது வந்து உண்மை. பட் இது வந்து நம்மளுடைய வளர்ச்சி, ஓகேங்களா? அப்போது அதுக்கு தகுந்தாப்புல நீங்களும் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும். ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் அப்டேட்டே கிடையாது, இந்த மொபைல் இப்படி தான் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு மொபைல் சேல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்களா என்ன? வாங்கவே மாட்டீங்க. இன்றைக்கி சின்ன ஒரு ஒரு ஆப்பாக இருக்கட்டும், அந்த ஆப்புக்கு மந்த்லி ஒன்ஸ் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் கொடுத்துட்றாங்க, இல்லை இயர்லி த்ரீ ஆச்சும் கொடுத்துட்றாங்க அப்டேட்ஸ். அதனால உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அப்டேட் கொடுக்கணும், ஓகேங்களா? ஓகே, இன்ஜினியரிங்க்கு இப்போ இன்ஜினியரிங் மட்டும் படித்தா பத்தாது, அதை தான் நான் சொல்ல வரேன். என்னென்னா இன்ஜினியரிங் ஏன் அப்படின்னா, இன்ஜினியரிங் இப்போ எல்லாமே படிச்சுட்டாங்க, அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. நம்ம தான் நினச்சிட்டு இருக்கோம் கஷ்டம்ட்டு, இன்ஜினியரிங் படிச்சுட்டா ரொம்ப கஷ்டம், M one M two M three M ஃபோர்லாம் இருக்குது, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் இருக்குது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாமும் நார்மல். இதுக்குன்னு மனிதன் பிறந்துட்டான். இப்போ மேக்ஸ் எல்லாம் இப்போ ஒரு மேட்ரே இல்லைன்ட்டு எல்லாருமே படிக்கிறாங்க, எல்லாருமே கிளியர் பண்ணி எல்லாருமே அரியர் இல்லாமல் வந்துடுறாங்க. அப்போது உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், அதுதான் இங்கே மெயின், ஓகேங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம அப்போ ஏதோ பண்ணணும், அது இந்த நாலு வருஷத்துக்குள்ள பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலு வருஷம் கழிச்சு நீங்க பண்றதுங்கிறது வேற. அப்போ ரெசியூம் கோஆர்டினேட்டர் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிருப்பீங்க இன்ஜினியரிங், இப்போதான் போய் ஜாபுக்கு ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய டைம் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது டைம்னு சொல்றாங்க. அந்த டைம் வந்து ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ போகலாம். ஸோ இந்த நாலு வருஷத்துல ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் வச்சுக்கோங்க, இல்லைனா நீங்கள் என்றைக்குமே ஃப்ரீ ஃப்ரீ இல்லைன்னா வச்சுப்போம், எல்லா வேலையும் பார்க்கணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக எல்லாரும் காலேஜும் லீவாக தான் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம், நான் சொல்கிறது அதிகபட்சம், இல்லை ஒரு மணி நேரம் உங்களுக்குன்னு நிறைய நீங்கள் செலவு பண்ணுவீங்க. மொபைலாக இருக்கட்டும், ஒரு மொபைல் வாங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதையே வீட்டில் சொல்லி கண்டிப்பாக நம்ம வாங்குவோம். அந்த மாதிரி ஒரு லேப் வாங்கலாம், இல்லை ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணலாம். நான் சொல்கிறேன் செகண்ட் ஹேண்ட்ஸ்லேயே சொல்கிறேன், செகண்ட் ஹேண்ட்ஸ்லேயே பெஸ்ட்டான ஆஃபரில் இருக்குது, இன்க்ளூடிங் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கு தான் நான் உங்ககிட்ட ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு ஏதோ ஒரு வழியில் போகணும். இப்போ நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னா அதுக்கு ஓரியன்டாக போகணும். கிராஸ் மேஜர் இல்லாமல் மோஸ்ட்லி போக பாருங்கள். அப்படி இல்லை கிராஸ் மேஜர் நான் போய் அதில் நல்லா நான் பண்ணிடுவேன் அப்படின்னா ஓகே சக்ஸஸ். இல்லை நான் மெக்கானிக்கல் படிச்சுட்டு நான் பைத்தான் நல்லா முடிச்சு நான் பண்ணிடுவேன், ஓகே பண்ணிக்கோங்க. சி ப்ளஸ் ப்ளஸ் ஓகே பண்ணிக்கங்க. அந்த மாதிரி நான் சிஎஸ்சி லைனில் போயிடுவேன், இல்லை எனக்கு வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா சாஃப்ட்வேர்ஸ் நான் வந்து நல்லா பண்ணிடுவேன்னு எனக்கு இருக்குது அப்படின்னா ஓகே.
இதையும் நீங்கள் எங்கே கற்றுக்கணும் எப்படி அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இதுக்கு எல்லாமும் வழி யூடியூப் தான். யூடியூப்ல எல்லாமும் இருக்குது. அது ஒரு சூப்பரான ஒரு ஆப். ஸோ அதில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட சேனல்ஸ் இருக்குது. சி ப்ளஸ் ப்ளஸ் வந்து தமிழ்லையே சூப்பராக சொல்லித்தராங்க. உங்களுக்கு டைப்ரைட்டிங் தமிழ்லேயே சொல்லித்தராங்க எல்லாமும். இன்னைக்கு எல்லாமும் உங்கள் வீட்டில் உங்கள் கையிலேயே இருக்குது. அதாவது உங்கள் உலகமே உங்களுடைய உள்ளங்கையில் இருக்கிற மாதிரி ஒரு யூடியூப் அப்படின்றது ஒன்று உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கு. ஓகேங்களா? அதை ஜஸ்ட் என்ன அப்படின்னா அதுவாக உங்ககிட்ட வாண்டடாக வராது, நீங்கள் போய் தேடி போனால் கிடைக்கும் கண்டிப்பாக. அதை மாதிரி தான் நம்ம சேனலில் இன்றைக்கி கேடை வந்து ஈஸியாக தமிழில் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தமிழில் நான் வந்து டீச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. ஓகே பெஸ்ட், நானும் போஸ்ட்லாம் போட்டிருந்தேன். அது என்னன்ட்டு நீங்களும் போய் பாருங்கள் என்ன கமெண்ட்ஸ் அப்படிங்கிறதையும். இந்த மாதிரி எந்த டவுட்டுனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து நான் கண்டிப்பாக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். அதை நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்துட்டு நான் போட்டிருக்க வீடியோக்கு ஓரியன்டாக நீங்கள் பா மெர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே புரியும் அந்த கமெண்ட்னால தான் இந்த வீடியோ நான் போட்டிருப்பேன் அப்படிங்கிறதையும். அந்த மாதிரி தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பொறுத்தளவுல உங்களுக்கு நான் வந்து இன்ஜினியரிங்னா இப்போது என்ன ஏன் வேல்யூ இல்லைங்கிற சொல்லணுன்ற ஒரு ஆர்வத்தில் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ இன்ஜினியரிங் நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது அந்த நாலு வருஷத்துலேயே இன்னொரு கோர்ஸ் முடிக்கிறது தான் இந்த கேட். ஓகே, இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் எய்டட் டிசைனில் ஏகப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப பேசிக்கானது அப்படின்னா கேட், ரெண்டாவது சாலிட்வொர்க்ஸ், அப்புறம் ப்ரோஇ, கேட்டயா, அதுக்கப்புறம் சீமென்ஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர் இருக்குது. இதுலேயும் அனலைசஸ்ன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஒரு இன்ஜினியர் நான் வந்து நான் ரன் பண்ணி பார்க்கணும் இதை கரெக்டாக இருக்கா அப்படின்னா அதுக்கு தனியாக இருக்குது. அதில் எது எரர்னா அதுவே காமிக்கும். அந்த மாதிரி இருக்குது. கோடிங் படிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் நிறைய யோசிச்சு பாருங்கள். நம்ம லைஃபுக்கு என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஓகேங்களா? அதில் கம்ப்யூட்டர் எய்டட் டிசைனுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். நான் செலக்டடான சாஃப்ட்வேர் மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன். அதையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் aided design computer aided design மட்டும் பண்ணாமல் சிமுலேஷனும் இதில் ஆட் பண்ணேன். உங்களுக்கே தெரியும், நிறைய ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருப்பேன், டுட்டோரியல்ஸ் அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் கேடுமே ஒன் இயர் கழிச்சு தான் உங்களுக்கு நான் டுட்டோரியல் பண்ணேன். Because எனக்கு ஃபஸ்ட்டு நான் அதில் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே அதை நான் உங்களுக்கு கொண்டு போக முடியும் சரியான விதத்தில். அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி இன்னும் சிமுலேஷனை கொண்டு வரல. இப்போ சாலிட்வொர்க்ஸ்க்கு இறங்கி சாலிட்வொர்க்ஸ்லேருந்து இப்போ வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் நான் எவ்வளோ கரெக்டாக நான் ப்ராப்பராக இதை வந்து நான் டைமிங் கரெக்டாக ஷெட்யூல் பண்ணி என்னால் கொண்டு போக முடியுமோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு டெய்லிக்கு வீடியோ போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி இதை வ கற்றுக்கிட்டு நீங்கள் இது மூலியமாகவாச்சும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லிக்கும் வீடியோ பார்க்கணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய சேனல்ஸ் அவைலபிளில் இருக்குது. எல்லாத்துக்குமே சேனல் அவைலபிளில் இருக்குது. இதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு எதுலேயோ ஒரு இதில் நீங்கள் எனக்கு கால் எடுத்து வைங்க. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கில்லை டெவலப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ஏற்றுங்க.
என்றைக்குமே பேப்பர்ஸ் எதுவுமே வேண்டாம் உங்களுக்கு, டிகிரி எதுவுமே வேண்டாம் என்ன கேட்டால் உங்களுக்கு ஜஸ்ட்டு. ஆனால் இன்ஜினியரிங்கை நீங்கள் அதுவும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஜினியரிங்கை பொறுத்தளவில் இன்ஜினியரிங் முடிக்கிறீங்க, இன்ஜினியரிங் முடித்தாலே வேல்யூ இல்லை, அது வேறு விஷயம் அப்படின்ட்டு நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போது இன்ஜினியரிங்காக ஆயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா நம்ம அந்த இன்ஜினியரிங்ல செலக்டடாக நம்ம என்னென்னா ஒரு தனித்துவம் வாய்ந்த ஆளாக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வரேன். அப்போது நீங்கள் இன்ஜினியரிங்கை நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும். இன்ஜினியரிங்கை முடித்த உடனே இன்னொரு சர்டிஃபிகேட் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு ஸ்கில், உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்டே வேண்டாம், ஆனால் எனக்கு சாலிட் ஒர்க்ஸ் தெரியும், எனக்கு வந்து க ப்ரோஇ தெரியும், இந்த மாதிரி ஏதோ நம்ம சொல்கிறோம், எப்பட்றா அவனுக்கு தெரியும் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட ஏதோ ஒரு டிராயிங் போட்டு காமிங்கிறாங்க, நீங்களும் போட்டு காமிக்கிறீங்க அப்படின்னா பெஸ்ட், அவ்வளோதான். இந்த யூடியூப்பை பொறுத்தளவில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் பெருசாக உங்களுக்கு சர்டிஃபிகேட் கை கொடுக்கல அப்படின்னாலும் உங்களோட ஸ்கில் என்றைக்குமே அழிஞ்சு போகாது. அதனால தான் சொல்லியிருப்பாங்க படிப்பு தான் அழியாத செல்வம் அப்படின்ட்டு. படிப்புங்கிறத விட திறமை தான் அழியாத செல்வம். படிப்புங்கிறதும் திறமைங்கிறதும் ஒன்று தான். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஒரு சில திறமைகள் உங்களுக்குன்னு வரும். நல்லது எது, கெட்டது எது, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும். டிசிப்ளின், ஒருத்தவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது. அது மாதிரி தான் நான் சொல்கிறேன், உங்களுடைய வேல்யூவை நீங்கள் அதிகமாக க்ரோத் ஆக்கணும், நிறைய நிறைய கற்றுக்கணும். இந்த நாலு வருஷம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா இன்ஜினியரிங் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தான் இருப்பான், நீங்கள் தெரியவே கூடாது நமக்கு. நம்ம பசங்களுக்கு சொல்லலாம், அவன் இல்லைடா இதெல்லாம் வேணாம் டைம் வேஸ்ட் அப்படின்னு சொன்னா ஓகே, நீங்கள் இதை பில்ட் பண்ணி நிறைய தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எனக்கு கேட தெரியும் அப்படின்னு ஒரு ரிசியூமில் என்றைக்குமே சொல்லுவாங்க, ரிசியூமில் ரெண்டாவது பேஜ் வைக்கிறீங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்கணும் அப்படிம்பாங்க. வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னா எப்படி, நல்ல பெரிய பேப்பராக வைக்கணுமா அப்படின்னா அது கிடையாது. அதில் நீங்கள் ஸ்கில் அப்படின்னு ஒரு லைன் கொடுக்குறீங்க இல்லையா, அதில் என்னென்ன உங்களுக்கு இருக்குங்கிறதா பார்ப்பாங்க. நான் ஒரு இன்ஜினியர் அப்படின்னு நீங்கள் கொடுக்க முடியாது கண்டிப்பாக. எனக்கு ஒரு கேடு தெரியும், ஆட்டோ கேட் தெரியும், கம்ப்யூட்டர் டிசைன் போட்டு ப்ராக்கெட்டில் ஆட்டோ கேட் இல்லை சாலிட் ஒர்க் சாஃப்ட்வேர் தெரியும் அப்படின்னீங்கன்னா அதுதான் ஸ்கில். அப்போது அந்த ஒரு லட்சம் இன்ஜினியரிங்கில் நீங்கள் தனி, நீங்கள் இன்ஜினியரே கிடையாது, அங்கே நீங்கள் ஒரு டிசைன் இன்ஜினியராக போயிடுவீங்க. அப்போது உங்களுக்கு டிசைன்னு ஒரு வேலை கொடுக்கலாம். இந்த இன்ஜினியரிங் படிக்கிறனால இவனுக்கு என்ன தான் வேலை கொடுக்க முடியும்? நீங்களே ஒரு ஹெச்ஆர்ஐ இருந்து யோசிச்சு பாருங்க, ஒரு லட்சம் பேர் இன்ஜினியர் வரான், இன்ஜினியரிங் முடிச்சு வரான், இன்ஜினியர் வரலாம். இன்ஜினியர் முடிச்சவங்க எல்லாருமே இன்ஜினியர் இன்ஜினியர் கிடையாது. ஏன் போனால் எல்லாருக்கும் எல்லாமே தெரியறது இல்லை, அதுதான் முக்கியம். ஏன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சா நிறைய ஃபில்டர் பண்ணிடுவாங்க. ஒரு லட்சம் பேர் வேணாலும் எழுதலாம், அப்போ எத்தனை பேர் வேணாலும் எழுதலாம், ஒன் மில்லியன் எவ்வளோ வேணாலும் எழுதலாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் ஆகிற மட்டும்தான் அந்த இன்ஜினியரிங் போஸ்டிங்கில் உட்காருவான். அதுலேயும் கட் ஆஃப் இருக்கும். இப்போ மெக்கானிக்கலுக்குலாம் இந்த நூற்றுக்கு இத்தனை மார்க் எடுத்தால் தான் மெக்கானிக்கல் அப்படின்னு இருக்கும், நூற்றுக்கு இத்தனை மார்க் எடுத்தால் தான் நீங்கள் இன்ஜினியரிங்குள்ளேயே வரலாம் அப்படின்லாம் இருக்கும். ஓகேங்களா? இப்போது யார் நினச்சாலும் எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் இப்போ வந்து எந்த ஈஸியாக சில பேர் என்னென்னா ஈஸியாக போகிறோம், நீங்கள் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நாலு வருஷத்தில் சூப்பராக வெளியே வரான் டிகிரி டிகிரி வாங்கிக்கிட்டு, பட் அவனுக்கும் வேலை இல்லை தான். அதுதான் இங்கே ஹைலைட்டு. அப்போது நீங்கள் உங்களை ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்கு ஒரு அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் கம்பல்சரி தேவை. இப்போது இப்போவே நீங்கள் அதை என்ரோல் பண்ணியே ஆகணும். இந்த செகண்டே ஒரு நாளைக்கு அல்லது ஒரு பத்து நிமிஷம், ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுடைய ஸ்ட்ரக்சர் நீங்கள் ஒன்று ஒரு ஒரு அட்மாஸ்பியரை உருவாக்கி வச்சுக்கணும். இங்கே தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம், இங்கே தான் நம்ம லேப்டாப் இருக்குது. எவ்வளவோ செலவு பண்ணுவோம். இல்லை நீங்கள் ஒரு ஒர்க் பாருங்கள், ஒரு பார்ட் டைம் ஒர்க் ஒரு பத்து நாள் பாருங்கள், ஒரு இருபது நாள் பாருங்கள், இல்லை ஒரு ஒன் மந்த் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கலெக்ட் பண்ணுங்கள். அது மூலியமாக நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த அடிஷ்னல் கோர்ஸ் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் இறங்கணுமே. நான் இப்போ கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன் செலக்ட் பண்ணேன். எப்போ பண்ணேன் அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் அல்லது டூ அண்ட் ஆஃப் இயர்ஸுக்கு முன்னாடி பண்ணேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நான் ஒரு கம்ப்யூட்டரே வாங்கினேன். அதுவும் நான் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், கம்ப்யூட்டர் வாங்கினா பெஸ்ட்டாக, லேப்டாப் வாங்கினா பெஸ்ட்டாக அப்படின்ட்டு. அதில் நான் கம்ப்யூட்டர் தான் சொல்லியிருப்பேன். ஏன் சொல்லியிருப்பேன், ஏன் என்ன ரீசனுங்கிறத அந்த வீடியோவில் போய் பாருங்கள். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் எய்டட் டிசைனா என்னன்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த வீடியோஸ் முடிஞ்சால் நான் கீழே வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். ஓகே, thanks for வாட்சிங். இப்போது நான் என்ன இந்த கிளைமேக்ஸ் என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த வீடியோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஜினியரிங் பத்தாது, அடிஷ்னலாக ஒரு கோர்ஸ் வேணும், அதுதான் கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன். நீங்கள் கம் நீங்கள் ஒரு மேனுஃபேக்சரிங் சாரி ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னாலே ஒரு மேனுஃபேக்சரிங் அது ப்ரொடக்ஷன் அந்த லைனில் தான் போவீங்க. ஒரு பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னா டிசைன் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மோஸ்ட்லி நான் கம்ப்யூட்டர் எய்டட் டிசைன் தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது. கண்டிப்பாக இது ஒர்த், கண்டிப்பாக ஒர்த். உங்களோட ஸ்கில் எங்கேயும் போகாது, யாராலையும் திருட முடியாது, அழிக்க முடியாது. நீங்களாக மறந்தாதான் உண்டு, அவ்வளோ சீக்கிரம் மறக்கவும் முடியாது. ஓகேங்களா? அதனால இன்னைக்கே என்னன்னா உங்களுடைய லைஃப்க்கு நம்ம என்ன இத்தனை நாள் நமக்கு என்ன தெரியும். நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் ஃபைனல் இயர்னு வச்சுப்போம். ஃபைனல் இயரில் நீங்கள் என்னென்ன உங்களுக்கு இத்தனை மூணு வருஷத்தில் என்னென்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் சொல்ல முடியுமா என்ன? கண்டிப்பாக கஷ்டம் இப்போ உள்ளதுக்கு. ஸோ இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு AutoCAD நல்லா கற்றுக்கோங்க. அட்லீஸ்ட் ஃபுல்லாக கற்றுக்க முடியலனாலும் உங்கள் யூடியூப் மூலியமாக நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆச்சு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இதுவே போதுமானது. ஒரு லட்சம் பேர் இன்ஜினியரிங்கில் நீங்கள் ஒரு ஆள் மட்டும் ஒரு கேடன் ஒன்று வச்சுருக்கீங்கல்ல, அதனால இப்போது லைட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே திரும்பவும் நீங்கள் ஒரு கோர்ஸே ஆறு மாதத்துக்கு பண்ணுறீங்கனாலும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஒரு லைன் எடுக்கிறதுக்கு லெஃப்ட் சைடு கார்னரில் போய் தான் லைன் எடுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு, இல்லை சார் அதெல்லாம் எனக்கு தெரியும், நம்ம இன்னும் அட்வான்ஸாக போகலாம் அப்படின்னு போகிறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என்றைக்குமே டைம் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது, உங்களுக்கு வயசு தான் அதிகமாகிட்டு போகும். ஸோ நாலு வருஷம் நாலு வருஷத்தில் இன்ஜினியரிங் முடிக்கிறோமோ முடிக்கலையோ அடிஷ்னல் கோர்ஸ் நம்ம கற்றுக்கிட்டே ஆகணும். இன்ஜினியரிங்லேயே ஒரு ரெண்டு அரியர் வச்சிட்டோம், அதுக்கப்புறம் அடுத்த செமஸ்டர் தான் கிளியர் பண்ணலாம். சரி ஓகே, அதை அப்படியே வச்சுக்கோங்க, போயிடுச்சு, நடந்து நடந்துருச்சு. பட் இன்ஜினியரிங்கே வேல்யூ இல்லைங்கிறான் அவன், நம்ம போயிட்டு ரெண்டு அரியர்லாம் போயிட்டு ஃபில் பண்ணிட்டு இருக்க முடியுமா? அப்போது அடிஷ்னல் கோர்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு அரியர் அசால்ட்டாக கிளிக் பண்ணி ஈஸியாக முடிச்சிடலாம். அதெல்லாம் அது ஒரு மேட்ரே கிடையாது. பட் நமக்கு மேட்ரு உனக்கு என்ன தெரியும், எனக்கு என்ன தெரியும், அதுதான் மேட்ரு. அதுதான் அங்கே ஹைலைட் பண்ணி கொடுக்கும். இது ஒரு இன்டர்வியூவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் நம்ம தான் கேட்கல, அந்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்காம நம்ம channel Saro tech CAD tutorials தமிழ் தான் இது ஃபுல்லாகவே. நான் உங்களுக்கு தமிழ்னா தமிழாகவே நான் சொல்லலை, ஃபஸ்ட்டு சும்மா நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை வச்சு தான் என்னுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இதில். அதாவது என்னுடைய ஆர்வம். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பார்த்து தான் நான் வீடியோ போட முடியும். ஸோ தயவுசெய்து எந்த ஒரு டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எது புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்றைக்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோம், எந்த சேனல், என்ன ஸ்ட்ரக்சர், எந்த லைனில் போக போகிறோங்கிறத முடிவு பண்ணி உங்கள் லைஃப்க்கு ஒரு பாதை இன்றைக்கே போட ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? Okay, all the best.